உள்ள அசரத்தை மொயின்சாப்பை விளக்குறதுக்கு இவர் பதவி ஆசையில சொல்றார், அவர் மஸ்ஜித் நிர்வாகத்துக்குள்ள வரும். இப்படி காட்டு மிராண்டித்தனமான உள்ளப்பினை படைத்தவர்கள் மஸ்ஜிதுக்கு நிர்வாகத்துக்கு தகுதியற்றவர்கள். ஏண்டா இவர் நிர்வாகத்துக்குள்ள வந்தா மூணு வருஷமோ முப்பது வருஷமோ இவர் பள்ளி நிற்பார். பள்ளி ஹசரத் விளக்கப்பட்டாலும் அவர் இன்னொரு பள்ளிக்கு போனா பள்ளி ஹசரத் தான். நிர்வாகி அதுக்கு போற சொல்லுவாங்க, பழைய போர்டுல இருந்தால், பழைய நிர்வாகம் செஞ்சால், பழைய பழைய நிர்வாகத்துக்கு குழப்பம் போட்டாங்கன்னு தான் இவரை சொல்லுவாங்க. பள்ளி ஹசரத் பள்ளியிலிருந்து விலக்கப்பட்டா அவருக்கு இன்னொரு இடத்துக்கு போனாலும் அவருக்கு பேர் மௌலவி தான், அவருக்கு பேர் ஹசரத் தான். ஆனா விளக்கினத்துக்கு காரணமாக இருந்த நிர்வாகிகள், அந்த நிர்வாகத்தில் இருந்த அந்த உறுப்பினர்கள், அவர்கள் காலப்போக்கில் மூணு வருஷமும் முப்பது வருஷமும் அவருக்கு பின்னால பேர் சொல்றது பழைய போர்டு, பழைய போர்டுல உள்ளார்.